நொய்டாவை சேர்ந்த ஷாயா சர்மா நவராத்திரியின் போது ஸ்விக்கியில் வெஜ் பிரியாணி ஆர்டர் செய்தார். ஆனால் தனக்கு சிக்கன் பிரியாணி கிடைத்ததாக கூறுகிறார். வெஜ் பிரியாணிக்கு பதிலாக சிக்கன் பிரியாணி அனுப்பிய லக்னோ கபாப் பிராந்த உணவகத்தின் உரிமையாளர் ராகுல் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
हेलो एवरीवन, मैंने अभी स्विगी से अपने लिए वेज बिरयानी ऑर्डर करी थी। रेस्टोरेंट का नाम है Lucknowi Kebab Paratha, Amrapali laser valley, sector 2, Bisrakh. और मेरे को रिसीव हुई है ये नॉन वेज बिरयानी। ये देखिए सी, और मैंने इसमें से एक दो बाइट खा भी ली है। मैं एकदम प्योर वेजिटेरियन लड़की हूँ और नवरात्रों में इन लोगों ने ये नॉन वेज बिरयानी भेजी है। ये जानबूझ के किया गया है, जिसने भी किया है ये जानबूझ के किया गया है। जब वेज बिरयानी मंगाई है तो नॉन वेज भेज कैसे दिया? और ऑर्डर प्लेस करने के बाद तुरंत रेस्टोरेंट बंद हो गया और कोई फोन नहीं लग रहा है। और मैंने ये ऑर्डर स्विगी से मंगाया है।
இந்த பொண்ணு ஆர்டர் பண்ணது ஒரு கபாப் கடைக்கு. அந்த கபாப் கடையில் வெஜிடபிள் இருக்குது, நான் வெஜிடபிள் இருக்குது. நீ வந்து இந்த அளவு பியூர் வெஜிடேரியனாக இருந்தாக்க நீ பியூர் வெஜிடேரியன் கடைக்கு தானே நீ ஆர்டர் பண்ணியிருக்கணும். ரெண்டுமே கலந்து அனுப்பக்கூடிய ஒரு கடைக்கு நீ எதுக்குமா ஆர்டர் பண்ணுற? மனிதர்களில் தவறு நடக்கிறது உண்டு. டெலிவரி பாய் ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, அவன் வந்து அந்த பேக்கிங்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும், அதில் ஒன்று மாற்றி கொடுத்துருக்கலாம். நீ வந்து என்ன பண்ண, அதுக்காக பயங்கரமாக அழுது பொழுது ஒரு வீடியோ போட்டு வெளியில் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? இதில் வேறு அது ஃபஸ்ட்டு வந்து முஸ்லீம்னு நினச்சி என்ன அதாவது நான்வெஜ்னாக்கே ஒரு முஸ்லீம் கடை தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த முஸ்லீம்கள்லாம் அப்படி தான் இப்படி தான் சொல்லிவிட்டு பயங்கரமாக அதில் கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு, வேணும்னே செஞ்சுருப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் அது ஹிந்துன்னு தெரிஞ்சு போச்சு. ஆக அது ஒன்றுங்களா. அடுத்த செய்தி பாருங்கள். இவர் வந்து ஒரு மேல் ஜாதி இந்து. என்ன கோவில் காணிக்கை பொருள்கள் இருக்குல்ல, அதை வந்து எண்ணிக்கையில் வந்து பணத்தை நைஸாக தனக்குள்ளதுன்னு ஒதுக்கி வச்சுட்டாப்புல. மதுரா பேங்க் கோவில் அதாவது வங்கி கள அதிகாரி அபினவ் சக்சேனா, கண்டிப்பாக இது யார் எந்த ஜாதின்னு தெரியும் உங்களுக்கு, 8 லட்சம் ரூபாயை திருடியிருக்கிறார். நன்கொடை பெட்டியை திறந்து பணத்தை எண்ணும்போது வங்கி அதிகாரிகளும் உடனிருந்தனர். இதனை அங்கிருந்த சிசிடிவி கேமராக்கள் கண்காணித்து வந்தன. அப்போதுதான் இந்த விஷயம் வெளிச்சத்துக்கு வந்தது. அபினவ் சக்சேனா வீட்டில் புல்டோசர் ஓடுமா அப்படின்னு கேட்குறாங்க மக்கள். 8 லட்சம் ரூபாய் திருடியிருக்கானே, மேல் ஜாதிங்கிறதுனால இவனை வந்து மன்னிச்சு விட்ருவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா மேல் ஜாதி ஐயர் பிராமினை வந்து தண்டிக்கிறது மகாபாவம் அப்படிங்கிறது.
கடவுளுக்கு காணிக்கையாக செலுத்திய பணத்தில் கை வைத்த சனாதனி, உயர் ஜாதி இந்து. குற்றவாளிகளை உடைகளை வைத்து அடையாளம் காணுவதாக முன்பு மோடி சொன்னார். இப்போ எந்த உடையை வச்சு இப்போ நம்ம சனாதனிகளை வந்து பார்க்குறதுங்க? என்ன மோடி சொன்னது முன்னாடி முஸ்லீம்களை குறி வச்சு தான் சொன்னார் இல்லையா, உடைகளை வச்சு நாம் குற்றவாளிகளை கவனிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ இந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் என்ன பதில் வச்சுருக்கிறார் மோடி? வழக்கமான ஹிஹிங்கிறது தான். தெரிஞ்ச விஷயம் நமக்கு. ஏன்னா பிராமணர்கள்னாக்க அவர்கள் வந்து மனிதர்களுக்கு அப்பாற்பட்டவர்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் தான், நமக்கெல்லாம் இல்லைன்னு வச்சுங்க. நமக்கு வந்து எல்லா மனிதர்களும் ஒன்று தான். அடுத்தாப்புல பீகாரில் பாருங்கள், இந்த இந்துத்துவவாதிகள் வந்து பல பிரச்சனைகள் இப்போ மசீது கொடுக்குறான்னு சொல்லிட்டு Katihar on Ram Navami procession women formed a human chain in front of the mosque so that no misbehave element in the procession could do. அதாவது அந்த ராம் நவமியில் வந்து இவனுங்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பெண்களே அங்கே உள்ள பீகாரில் உள்ள அந்த பெண்களே வந்து அந்த மசீதுகளுக்கு அரணா நின்றுட்டு இருக்காங்க, ஹிந்து பெண்கள். இது எவ்வளோ பெரிய அந்த பெண்களுடைய மனதை பார்த்து நம்ம ஆச்சரியப்படுறோம். இது வந்து எவ்வளோ பெரிய அவமானம் நம்ம இந்திய நாட்டுக்கு. ஒரு சிறுபான்மை மத வழிபாட்டு இடங்கள் அவங்களுடைய ராவண நவமியாக இருக்கட்டும், எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், தாக்கப்படுவதை வழக்கமாக கொண்டு இருக்கிறாங்க. இதனால தான் இங்கே வந்து ஒரு சமூகத்தில் ஒரு டென்ஷன் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பெண்கள் வந்து அரணா நின்று அந்த பள்ளியை வந்து காப்பாற்றுறதை பார்க்குறோம். இது வந்து மிகவும் வெட்கப்பட வேண்டிய விஷயம். அது எவ்வளோ அவமானம் இது நம்ம நாட்டுக்கு. எப்படி இருந்த நாடை எப்படி வந்து மோடி அமித்ஷாவும் எப்படி மாற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். இதனாலலாம் வந்து இந்து மதம் வளர்ந்துருமா? இந்து மதம் வந்து இதனால் வெறுப்புற்று ரொம்ப பேர் வந்து இந்து மதத்தில் விட்டு வெளியில் போகிறாங்க. வந்து டெல்லியில் ஏர்போர்ட்டில் வந்து நேற்று ஒரு ஹிந்து வந்து, அவர் ஹிந்து சனாதனி தான், அவர் பதிவுடுறாரு, நான் பார்த்துட்டு வருத்தப்படுறேன், நான் இந்துக்களுடைய பிள்ளைகள் வந்து இவ்வளோ வீணாக போயிட்டாங்களே, இவர்களால் இந்த சனாதனிகளால் வீணாக போயிட்டாருன்னு சொல்லிட்டு நான் மனம் வெதும்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவிடுறாரு. எவ்வளோ பெரிய அசிங்கம் இது நம்ம நாட்டுக்கு. அது பாருங்கள், அந்த பெண்கள்லாம் வந்து வரிசையாக கைகளை கட்டி அந்த மஸ்ஜிதுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறத நம்ம பார்க்குறோம். உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. இதுதான் வேணும். பெரும்பான்மை மக்கள் களத்தில் இறங்குனாங்கனாக்க ஆட்டோமேட்டிக்காக அவனுங்கெல்லாம் வாழை சுருட்டிட்டு போயிடுவானுங்க. சிறுபான்மை ஒன்று செய்யும். அந்த பாருங்கள், எய்தாப்புல என்னடா இது, நாம் வந்து கலவரம் செய்யணும்னு நினச்சோம், இந்த பெண்கள் வந்து அரண் மாதிரி நிற்கிறாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கூனி குறுகி போய் நகர்ந்து போயிட்டானுங்க. ஒன்றுமே ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. இது மாதிரி தான் பெரும்பான்மை மக்கள் முன்னுக்கு வரணும், வந்து அவர்களை வந்து கொட்டத்தை அடக்கணும். அது பாருங்கள், அவன் வர்றவன் அப்படியே நேராக போயிடுறானுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நிற்கிறது ஃபுல்லாக இந்து பெண்கள்.
அது பாருங்க, அது பாட்டுக்கு வருது, போயிட்டே இருக்குது. யாருக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை. முஸ்லீம்களும் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கலை. அது பாட்டு போயிட்டே இருந்தால் அது பாட்டு ஒரு பிரச்சனையெல்லாம் போயிட்டே இருக்கும். இவனை பிரச்சனை பண்ணுறது அங்கே வந்துட்டு டான்ஸ் ஆடுறது, உள்ளே போய் நுழைஞ்சு லவுடு ஸ்பீக்கரை எடுக்கிறது, அங்கே போய் கொடியை காவி கொடியை போய் ஏற்றுறது, இதுதான் பிரச்சனை அங்கே. அப்போ அந்த அந்த இடத்துல டென்ஷன் ஆகி பிரச்சனைகள் வலுக்குது, கலவரங்கள் நடக்குது. இது மாதிரியான பாதுகாப்பு அரண்களை பெரும்பான்மை மக்களை கொண்டு வந்தாங்கனாக்க இந்த நாடு ரொம்ப ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். எல்லா மக்களுக்குமான நாடு இது. எல்லா மக்களும் சந்தோஷமாக பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமாக வாழணும். அதற்கான வழிவகைகளை நாம தான் செஞ்சுக்கணும், வேறு வழி இல்லை.